ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உணர்ச்சி பூர்வமான இந்த மறுஜென்ம காதல் கதையோட இன்னைக்கு எபிசோட பார்க்கலாமா? போன எபிசோட்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, சிகிக்கும் சிட்டாவுக்கும் நம்ம பிள்ளையார்பட்டி கோவில்ல விநாயகர் சிலை முன்னாடி திருமணம் நடந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா? ஆமாங்க, இந்த ஃபோட்டோ எதுக்கு காமிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ஜென்மத்தில் எடுத்ததுங்க. ஆமாங்க, போன ஜென்மத்தில் விஷுவலாக வந்ததை இந்த ஜென்மத்தில் நம்ம சிகியும் சிட்டாவும் உண்மையாக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, நிறைய சுவாரஸ்யமான விஷுவல், அதாவது ரியலாக நடந்த விஷுவல்ங்க எல்லாமே உங்களுக்கு நான் ஆதாரத்தோட காமிப்பேன். இந்த கதையை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, சுவாரஸ்யமாக இருக்கும், நிறைய ட்விஸ்ட்டும் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உண்மையான ப்ரூஃப் இருக்குங்க. ஆமாங்க, நம்ம சிட்டாவுக்கு போன ஜென்மத்து நினைவுகள்லாம் வரும் சொன்னேன்ல, அதாவது ஒரு விஷுவலாக வரும்போது தலை பயங்கரமாக வலிக்குங்க. அது எப்படி வலிக்கும்னா, யாரோ தலை மேலே ஏறி உட்காந்து அமுக்குற மாதிரி தலை வலிக்குங்க. அது ஒரு பத்து நிமிஷம் அவருக்கு தலைவலி தாங்கவே முடியாது. அந்த போன ஜென்மத்துல நடந்த காட்சிகள் எல்லாமே அப்படியே கண்ணு முன்னாடி லைவா ஓடுங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே லைவா பார்ப்பாரு சிட்டா. போன ஜென்மத்துல என்ன நடந்துச்சோ அதை அப்படியே பார்ப்பாரு. அவரை சொல்றதையெல்லாம் கேட்கும்போது சிகிக்கு நம்பவே முடியாது, நம்பாமலும் இருக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்றதுல உண்மை இருக்கும், ஒரு உணர்ச்சி கலந்த காதல் இருக்கும், ஒரு உயிரை கொடுக்கிற உணர்வு இருக்கும். அவர் சொல்ற எல்லாமே உயிருள்ள வரிகள்ங்க. ஆமாங்க, உயிருள்ள ஒரு அழகான காதல் கதை. அவங்க வாழ்ந்த வாழ்க்கைய அவர் வந்து கண்ணு முன்னாடி பார்த்துட்டு நம்ம சிகி கிட்ட சொல்லும் போது சிகி எப்படி நம்பாம இருக்க முடியும்? ஏன்னா சிகிக்கும் இனிமேதான் தெரியும் அது உண்மைன்னு. சிகிக்கும் கனவு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? சிகியும் கனவுல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிட்டாவை தனது கணவனா காதலனா சிகி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்களோட சிகி சிட்டா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.